கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களிலும் நாங்கள் அநேக எண்ணங்களை வைத்துக் கொண்டு திரிகிறோம். எங்கள் பிள்ளைகளை குறித்த எண்ணங்கள், எங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை குறித்த எண்ணங்கள், உங்களுடைய வாழ்க்கையை குறித்த எண்ணங்கள், தொழிலை பற்றிய எண்ணங்கள், அநேக காரியங்களை குறித்து நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. வெட்டுக்கு போகும்போதும் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இது எப்படி நடக்கும், இது சரியா இருக்குமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்படியான வழியாக நீங்க கடந்து போறீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்லுறார், இன்றைக்கு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். நாங்க என்னதான் யோசிச்சாலும், நாங்க என்னதான் கவலைப்பட்டாலும் ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில செய்ய நினைக்கிறது ஒரு நாளும் தடைபடாது. அப்ப நீங்க தினமும் வேதத்தை தியானிக்கும் போது, ஆண்டவரை ஜபிக்கும் போது, அவருடைய வழியில் நடக்கும் போது, நீங்க தவறான வழிகளில போய் நின்றீங்கன்னா, ஒரு பாவ காரியங்களுக்குள்ள விழுந்து கிடந்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களை அதுல இருந்து தூக்கி எடுத்து நல்ல ஆலோசனை சொல்லுவாரு. உங்களுடைய கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். அது மாத்திரமல்ல, உங்களை நீங்க முழுமையா ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுக்கும் போது அந்த பாவங்கள் இருந்து வழி விலகி தேவனுடைய வழியை நோக்கி போறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வாரு. அது மாத்திரமல்ல, உங்களுடைய யோசனைகள் அங்கு நிறைவேறாது. ஆண்டவர் இந்த பூமியில உங்களை எதற்காக அழைத்து வந்தாரோ, உங்களை குறித்து அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்ற ஆண்டவர்கிட்ட முழுமையாக உங்களை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களை நிறைவேற்றுவார், உங்களை உயர்த்துவார். உங்களை இன்னும் நீங்க நினைக்கிற எண்ணங்கள் மிக சிறியவையாக இருக்கும். ஆனா ஆண்டவர் உங்களை குறித்து பெரிய திட்டங்கள் வச்சிருப்பாரு. நீங்க கஷ்டப்படுறத ஆண்டவர் விரும்புவார் இல்ல, நீங்க நல்லா இருக்கிறத தான் ஆண்டவர் விரும்புவாரு. நீங்க ஒரு சின்ன தொழில் ஆசீர்வாதத்தை நீங்க நினைப்பீங்க, ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. அவர் உங்களை பெரிய இடத்துல உங்களை தூக்கி வைக்க அவர் விரும்புவாரு. அப்ப ஆண்டவர்கிட்ட முதன்மைப்படுத்திட்டு ஆண்டவர்கிட்ட உங்களோட யோசனைகள் எல்லாம், ஆண்டவரே நான் என்ன உங்கள்கிட்ட முழுமையா தந்துட்டேன், நீங்க என்ன குறிச்சு என்ன சித்தம் வச்சிருக்கிறீங்களோ அதை நிறைவேற்றுங்கன்னு நீங்க கொடுக்கும் போது ஆண்டவர் உங்களை பெரிதாக உயர்த்துவார். ஆண்டவரை தேடுங்க, அவர் வழியில் நடந்து வாங்க. அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா?
அன்பான தகப்பனே, மனிதர்களாகிய நாங்கள் எங்கள் இருதயங்களில் அநேக யோசனைகளை வைத்துக் கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. வேதனைகளும் கவலைகளையும் எண்ணி புலம்பிக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் ஒன்றே நிறைவேறும் என்பதை அநேக முறை நாங்கள் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் நாங்கள் பாவங்களுக்குள்ளே விழுந்திருந்தால், சாபங்களுக்குள்ளே விழுந்திருந்தால் அதில் இருக்கிற பிள்ளைகளை தூக்கி எடுங்க ஆண்டவரே. உமது சித்தத்தின்படி நீர் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய நினைக்கிறீரோ அதை செய்ய நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க செய்ய நினைப்பது தடைபடாது. அவர்களுடைய வாழ்க்கையில் உயர்வையும் மகிழ்வையும் சந்தோஷத்தையும் கட்டளை இடுங்க, ஆசீர்வதியுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.